ஹசன், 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 ஹசன். நபியே கூறுங்கள், உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குல் மௌத் என்ற வானவர்தான் உங்கள் உயிரை கைப்பற்றுகின்றார். பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு செல்லப்படுவீர்கள்.
மலக்கு மலக்கு மௌத்து, மலக்கு மலக்கு, நீங்க மலக்குல் மௌத்தா?
ஒவ்வொரு உயிரும் இறப்பைச் சுவைக்கக்கூடியதுதான். பின்னர் நீங்கள் நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அவர்களுக்குரிய தவணை வந்துவிட்டால் ஒரு வினாடி கூட பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். இதோ ஒருவரது உயிர் அவரது தொண்டைக்குழியை வந்து அடையும் போது அவரை காப்பாற்ற மந்திரித்து ஊதுபவர் யாரேனும் உள்ளனரா என்று கேட்கப்படும் போது, இது தன் உயிர் பிரியும் நேரம் என்று அவர் புரிந்து கொள்ளும் போது, காலுடன் கால் பின்னிக் கொள்ளும் போது, அந்த நாளில் உம்முடைய இறைவனிடமே அந்த உயிர் இழுத்துச் செல்லப்படும்.
மரண வேதனை உண்மையிலேயே வந்துவிட்டது. எதில் இருந்து நீ பயந்து ஓடிக்கொண்டிருந்தாயோ அதுதான் இது. உங்கள் உயிர்களை நீங்களே வெளியேற்றுங்கள். இன்று உங்களுக்கு இழிவு தரும் வேதனையே வழங்கப்படும். அல்லாஹ் மீது உண்மைக்கு புறம்பானவற்றை நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்ததும் அவனுடைய வசனங்களை நீங்கள் ஏற்க மறுத்து கர்வம் கொண்டிருந்ததுமே இதற்கு காரணமாகும்.
ஹசான், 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 எழுந்திருச்சு தொலைப்போ. எழுந்துரு. பாங்கு சொல்லி எவ்வளவு நேரமாச்சு, எழுந்துரு. ஹசான், ஹசான்,
பாப்பா, பாப்பா, என்ன பாருங்க. பாப்பா, பாப்பா, நான் தான் ஹசன்.
ஹசான், எழுந்திருச்சு போய் தொழு. ஹசான், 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 மகனே ஹசான், மகனே ஹசான், ஹசான், மகனே, மகனே ஹசான்.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. لا إله إلا الله محمد
رسول الله. قولوا إنا لله وإنا إليه راجعون. شهادة أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. هذا ما وعد الرحمن وصدق المرسلون. قولوا إنا لله وإنا إليه راجعون. شهادة أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. هذا ما وعد الرحمن وصدق المرسلون. قولوا إنا لله وإنا إليه راجعون. شهادة.
என் ஆசை மகனை நான் இழந்துட்டேனே.